அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேகதாது அணை கட்ட உச்சநீதிமன்றம் எந்த அனுமதியும் வழங்கவில்லை என்று நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். மேலும் மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான சாத்தியக்கூறு அறிக்கையை கர்நாடக அரசு தன்னிச்சையாக தயாரித்துள்ளது என்றும் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜகுமரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராஜகுமரன், விவரங்கள் என்ன?
கர்நாடக அரசினுடைய நிதிநிலை அறிக்கையில் மேகதாது திட்டத்திற்கு ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்ட பொழுது தமிழ்நாடு அரசு தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை தெரிவித்தது. எந்த விதமான அனுமதியும் வழங்கக்கூடாது என்று மத்திய அரசையும் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தையும் வலியுறுத்தி சட்டப்பேரவையிலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதையும் குறிப்பிட்டு காட்டியிருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன், முதலமைச்சர் இந்திய பிரதமர் அவர்களை இரண்டு முறை நேரில் சந்தித்த பொழுது மேகதாது திட்டத்திற்கு எந்த அனுமதியும் அளிக்கக்கூடாது என மத்திய ஜல்சக்தி அமைச்சருக்கு உத்தரவு பிறப்பிக்குமாறு வலியுறுத்தியிருந்தார் என்றும், இந்த காலகட்டத்தில் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திற்கு கர்நாடக அரசினுடைய கருத்துருவை பரிசீலிக்க அதிகாரம் உள்ளது என மத்திய அரசு கருத்து தெரிவித்ததை அடுத்து இதனுடைய விரிவான அறிக்கை பற்றிய பொருண்மைகள் இந்த ஆணையத்தினுடைய விவாத பட்டியலில் சேர்க்கப்பட்ட பொழுதும் அதனை பரிசீலிப்பதற்கான அதிகாரம் காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்திற்கு இல்லை என்பதை வலியுறுத்தி மேலும் ஒரு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தோம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.